அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. நான் இன்னைக்கு சொல்ல போகிற செய்தியோட சம்பவ அந்த சம்பவத்தோட தொடர்புபட்ட சிறுமியை நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுடைய குடும்பத்துக்கு, பெற்றோருக்கு வந்து தகவல் சொல்லுங்கள். நான் வந்து தொலைபேசி இலக்கத்தை வந்து போடுறேன். கடந்த பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சுமார் எட்டு நாளைக்கு முன்பாக வ மல்வானை பகுதியில் வடுவகம பகுதியில் வசிக்கக்கூடியவங்க ஒரு தாய். அந்த தாய்க்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க. மூத்தவங்க தான் பதினாலு வயது சிறுமி முபீனா அப்படின்றவங்க. அவங்க வந்து ஒன்பதாம் தரம் படிச்சிட்டு இருக்காங்க, மல்வானில தான் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தன்னுடைய சகோதரர் கூட, உடன்பிறப்பு கூட ம வடுவகமைக்கு வந்து போயிருக்காங்க. போயிருக்காங்கன்னா அவங்களுடைய நாலரை வயது சகோதரரை வந்து நர்சரிக்கு சேர்க்கறதுக்காக போயிருக்காங்க. தனக்கும் வந்து தொண்டை வலி அப்படின்னு சொல்லிட்டு தாய்கிட்ட சொல்ல, தாய் என்ன பண்றாங்க, சரி நீ போய் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்தெடு, நான் வந்து நர்சரியில் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தன்னுடைய ரெண்டாவது குழந்தைய நர்சரிக்கு விடுறதுக்கு போயிருக்காங்க. மூத்த புள்ள இந்த பதினாலு வயது சிறுமியை வந்து சரி நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படி நர்சரிக்கு விட்டுட்டு வெளியே வந்து பார்த்தோன்னே இந்த பிள்ளைய வந்து காணலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க வந்து நல்லா தான் போயிருக்காங்க, நல்லா தான் இருந்திருக்காங்க. கையில் அவங்களுடைய கையில் மொபைலும் இல்லை, எதுவும் இல்லை. பாடசாலையில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி. கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆகியும் அங்கே பேலியகொட போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க பஸ் ஏறின இடம், அதாவது பியகமையில இருந்து தான் அவங்க பஸ் ஏறி இருக்காங்க. வடுவகமாக்கி பியகமையில தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க போல. ஸோ பிய பியகமையில இருந்து பஸ் ஏறி போனதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக வந்து பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸார்கிட்ட நிறைய வாட்டி போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க கொஞ்சம் கணக்கெடுக்காத மாதிரி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக இது தொடர்பாக ஃபேஸ்புக்கில் நான் வந்து ஃபோட்டோஸ் பார்த்தேன். இப்படி தான் மல்வானை சேர்ந்த ஒரு சிறுமியை வந்து காணலை, பதினாலு வயது சிறுமியை வந்து காணலை, தயவு செஞ்சு யார் சரி கண்டிங்க அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தகவல் சொல்லுங்கன்னு போட்டிருந்தாங்க. பட் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் எதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து செய்திகளை வந்து போடுறது கிடையாது. அதுக்கப்புறம் இன்னைக்கு அவங்களே வந்து தொடர்பு கொண்டு அவங்களுடைய தந்தை வெளிநாட்டில் இருந்திருக்காங்க, தந்தை சவுதியில். அப்போ சிறுமி வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நேற்று தான் அவர் வெளிநாட்டுல இருந்து கூட வந்திருக்காரு, சிறுமியை காணல, மகளை காணலன்னு சொல்லிட்டு அவரும் வந்து எங்களோட வந்து பேசியிருந்தாரு. அவங்களுடைய சிறுமியினுடைய தாயும் வந்து எங்களோட பேசியிருந்தாங்க. அப்போ எங்கே காணாமல் போனாங்க, எப்படி காணாமல் போனாங்க அப்படிங்கிற சில கொஷின்ஸ் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டிருக்கேன். அவங்களுடைய அனுமதியோட அவங்களோட பேசினதை வந்து நான் ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்கேன். அவங்களுடைய தாயும் தந்தை என்னோட பேசின ரெக்கார்டிங்கை வந்து நான் உங்களுக்கு ஒளிபரப்புறேன், பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆ இந்த முபீனா அவங்களுடைய யார் பேசுறீங்க நீங்க?
ஓ, நான் உம்மா உம்மா பேசுகிறேன்.
ஆ உங்களோட பேர் என்ன?
புள்ளையடையா?
உங்களோட பேர் என்ன?
என் பேர் நோன மரலியா.
ஆ நோன மர்லியா. இப்படிதான் நீங்க வந்து ஒரு செய்தி ஒன்று போட்டிருக்கீங்க, உங்களுடைய மகளை வந்து கண்ட கடந்த பத்தொன்பதாம் தேதியில இருந்து காணலன்னு சொல்லி இல்லையா?
ஓ,
அவங்கள அப்ப நீங்க பத்தொன்பதாம் தேதினா இப்ப இன்னைக்கு வந்து சரியா ஒரு வீக், ஒரு வாரம் ஆயிடுச்சு இல்லையா?
ஒரு கிழமை ஆகுது.
ஓ.
அப்ப அது வரைக்கும் நீங்க கம்ப்ளைண்ட் உடனே நீங்க போய் கொ- போலீஸ்ல வந்து ப- இது பண்ணீங்களா?
ஓ ஓ ஓ நாங்கள் வந்து இப்படித்தான் புள்ள மருந்து எடுக்கேன்னு தான் போச்சு. நான் வந்து முன்னுக்கு போக என்ன புள்ள பின்னுக்கால தான் வந்துச்சு.
ஆஹா.
சின்ன ஒண்டிக்கு தானே, சின்ன பிள்ளைய நான் நேசரி கூட்டி கொண்டு போகல. மவள் சொல்லிச்சு, அம்மா நான் போயிட்டு வரேன், நான் வந்து கிளாஸ்லாம் போகிறேன் தானே, இங்கே ம மல்வான கிளாஸ் இல்லை மைசூர்.
ஆ. ஓகே.
நான் அப்போ நான் சொன்னேன், வான மவள் நீங்கள் ஒரு நாள் அப்படி போகிறலே, நான் கூட்டி கொண்டு வாரேன்டு.
ம்ஹும். ம்ஹும்.
சரி, எனக்கு சீனி பேஷண்ட் தானே, நான் அவசரமாக நீங்கள் மிச்சம் அலைய வானம்.
ஆஹா.
சரி, நான் எல்லா இடத்துக்கும் போகிற சுற்றி மல்வானுக்கெல்லாம் நான் போயிட்டு வாரேன்டு.
ஆஹா.
அப்போ எனக்கு சும்மா இது மனசு கேட்குது இல்லை.
ம்.
நான் சொன்னேன், நேசரி கூட்டிக்கொண்டு வந்துட்டு நான் கூட்டிக்கொண்டு போகிறேன்னு தான் போனேன்.
ம்ஹும்.
அப்போ மகள் சொல்லிச்சு, சரி நீங்கள் போங்கம்மா நான் போன்ட்டு. அவள் பஸ் ரோட்டில் நின்று கொண்டிருந்தா. அப்போ நான் போக்காட்டும்
எங்க எந்த பஸ் ஹோல்ட்ல?
எங்கட இங்கே கம்பா கடுவில் பஸ் ஓல்டிக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட வடுவகம வடுவகமையில்.
ஆஹா, ம மல்வானையிலையா? வடுவகம. ஆ, ரைட் ரைட்.
ஓ அங்கே போக்கல நானும் மினி பார்த்து நேசரியில் முட்டுட்டு வந்து பார்த்து பார்த்து போக்கல இல்லை.
ஆஹா. ம்.
அப்போ நான் நினச்சேன் ரெண்டு மணி போகிறோம் மருந்து கொடுக்குறே தானே, சரி நேரம் மூணு மணி அது தொண்டை வலிண்டே போனேன்.
ம்ஹும். ம். யார் அவங்களுக்கு தான் தொண்டை வலின்னு கூட்டு போனீங்களா?
அப்படி நான் ஓ ஓ அப்புறம் வந்து பார்த்து பார்த்து இருந்தேன்.
ஆஹா.
அப்பவும் இல்லை. இப்போ நாலு மணி போகிறது தான் எங்களோட வீட்டாக்களுக்கெல்லாம் சொல்லி அப்படி ராவும் கொஞ்சம் தேடிட்டு எல்லாம் பிள்ளை வீட்டுகளுக்கெல்லாம் கால் பண்ணிவிட்டு அப்பவும் இல்லை.
ம்.
இப்போ ஒரு ஆறரைக்கெல்லாம் போய்ட்டு போலீஸில் என்ட்ரி போட்டோம்.
ம்ஹும்.
ஓ என்ட்ரி போட்டு நீ இப்போ ஏழு நாள் ஆகுது, இன்னும் ஒன்றும் இல்லை நீ.
அவங்க கையில மொபைல் கூட யூஸ் பண்ணலையா?
இல்லை இல்லை, அவளுக்கு மொபைல் இல்லை, சின்ன பேக் ஒன்றும் இல்லை. அவள் கொடையம் வந்து பிடிச்சி கொண்டு போகிறல்லே பேக்கில் போட்டு கொண்டு தான் என்ன பின்னுக்கால தான் கலர் அபாயமும் ஷோலம் ரக் பண்ணி கொண்டு தான் வர அபாய போட்டு தானே.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ, என்ன கலர் கடைசியா ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க உங்களோட வரும்போது?
அப்போ அந்த சும்மா ஊத்த கலர் ஈக்கியம் அபாய கலர் அபாயா.
ஆ, ஓகே. பிரவுன் கலர் மாதிரியா?
ஓ ஓ ஓ அப்படித்தான்.
ம் ம். அப்ப நீங்க அவங்களுக்கு தொண்டை வலின்னு நீங்க தான் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனீங்களா?
ஓ
அவங்க உங்களை கூட்டு போனாங்களா ஹாஸ்பிட்டலுக்கு?
இல்லை இல்லை, என்ன கூட்டிக் கொண்டு போகல.
ஆஹா.
என்ன எங்கள் என்னோட எங்கள் ரோட்டுக்கிட்ட இல்லை, எங்களோட லேன் ரோட்டுக்கிட்ட வந்தேன், ரோட்டுக்கிட்ட மட்டும் பஸ் ஹோல்கிட்ட மட்டும்.
ஆஹா. ஆ.
நான் அப்போ நான் சொன்னேன், வாங்க என்னோடயே போ நேசரிக்கு. நான் நேசரி கூப்பிட்டா அப்புறம் உங்களைய கூட்டிக் கொண்டு போகணும்.
ம்ஹும்.
இல்லைம்மா நீங்கள் போங்க, தங்கச்சி கூட்டிக் கொண்டு வாங்க, நான் போகிறேன்னு தான் பஸ் ஓட்டி நின்று கொண்டு இருந்துச்சு.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ நான் எங்களோட கடை முன்னுக்கு கேமரா உண்டிக்கு எங்களோட தங்கச்சிலாம் போயிட்டு பார்த்தப்ப அவள் ஏறுறா பஸ்ஸில்.
ம்ஹும். அவங்களாவே தான் பஸ்ல ஏறி போறாங்களா?
ஓ ஓ ஓ ஐக்கு போகிறத இனி என்ன நடந்ததுன்னு தெரியும் நீ.
ஆஹா. அப்போ அப்ப இவ்வளோ ஒரு கிழமை ஆகியும் உங்களுக்கு இன்னும் தகவல் கிடைக்கல என்ன?
ம் இல்லை இல்லை, இப்போ இப்படித்தான் ஃபோனில் ஒரு ஒரு கோல் வருது, பிள்ளை இங்கே கண்டே அங்கே கண்டேண்டு குருநாகல் அப்படின்னு கண்டேண்டு எங்கள் எங்களுக்கு கோல் ஒன்று வந்துச்சு.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ வந்து நாங்கள் எங்கள் நானை வந்து டக்குன்னு வேன் பிடிச்சி ரா ஏழு மணிக்கால போன அப்புறம் ஹோட்டல் ஒன்றில் இருக்கிறேன்னு தான் சொன்னாங்க.
ம்ஹும். ஆஹா.
போய்ட்டு பார்த்த அப்புறம் அவங்க வந்து ஜோடு ஒன்று வந்திருக்கிறாங்க, ஏஜென்சி மூலமாக அப்படி தான் கண்டு சொல்லிக்கிறாங்க.
ஆஹா.
அங்கே போய்ட்டு அலைஞ்சி போலீஸில் அங்கே போய்ட்டு பார்த்துட்டு இன்னும் ஒன்றும் இல்லை.
ஆஹா.
இன்றைக்கும் போலீஸுக்கு போனோம்.
அப்ப நீங்க அந்த அவங்க பஸ்ல ஏறின இடத்துல இருந்த சிசிடிவி கேமரா மட்டும் தான் செக் பண்ணீங்களா?
ஓ ஓ மற்ற இடத்துல ஒன்றும் தாராங்க இல்லை, போலீஸால பார்க்கணும் இண்டு.
இப்ப அவங்க நான் கேக்குறேன் என்னன்னா, இப்ப அவங்க நீங்க செக் பண்ற சிசிடிவி கேமராவுல அவங்க பஸ்ல ஏறதுக்கு முன்னாடி யாரோட சரி பேசினாங்களா, யார் சரி அவங்கள வந்து கதைச்சாங்களா அப்படின்ற மாதிரி எதுவும் பாக்கலையா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அவ ஏறுற ஈக்கி ஓடி வந்து பஸ்ஸில் ஏறுறது ஈக்கி.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஓ
எந்த பஸ்ல ஏறினாங்கன்னு கூட தெரியல என்ன?
கடுவலை கம்பைன்றே அது சைட்டுக்கு.
ஆ கடுவல கம்பா. ஓகே ஓகே.
ஓ அதுக்கு ஏறுறது தான் கடுவலை சைட்டுக்கு.
ஆஹாஹா.
இப்போ நாங்கள் போலீஸில் போலீஸில் போய்ட்டு சொன்னால் அது ஐக்கு மீறி எங்களுக்கு செய்யலே, போலீஸால் தான் அவங்க சொல்கிறாங்க வந்து பார்க்க சொல்லி கேமரா இல்லை போலீஸில் முன்ன அது ஒன்றும் இதாக்குறாங்க இல்லை.
போய் ம்ஹும். ம்ஹும் இது வரைக்கும் அப்ப எந்த தகவலும் உங்களுக்கு கிடைக்கவே இல்ல.
இல் இல்லை இல்லை ஒரு தகவலும் இல்லை.
ம் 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 ம்.
என்ன செய்யறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியாம இருக்கிறேன் நான்.
அப்போ நீங்க அங்க பேலியகொட போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணதா சொன்னீங்க இல்லையா?
ஓ ஓ ஓ பேலியகொடை போலீஸுக்கும் போனோம்.
ஆஹா.
போயிட்டு சொன்ன அப்புறம் அங்கெல்லாம் கம்ப்யூட்டர்லாம் மடித்து இங்கே அனுப்புகிறேன்டாங்க.
ம்ஹும்.
ஓ இன்றைக்கு அப்புறம் இன்றைக்கும் கொழும்புக்கு போயிட்டு அவரோட நம்பருக்கு எடுத்து பேசின அப்புறம் அவங்க சொல்கிறாங்க இங்கேக்கு தான் புஷ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்ஹும்.
ஓ இன்னும் என்ன இன்னும்
ஆ வீட்ல ஏதாச்சும் மைண்ட் அப்செட் ஆகி ஏதாச்சும் இருந்தாங்களா?
இல்லை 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 என்னோட நல்லத்தான் வந்த புள்ள, எனக்கு டாட்டா காட்டிட்டு அப்படி இந்த புள்ளத்தான்.
ஆஹா. ஆஹா. ஆஹாஹா.
அப்படி ஒன்று மாஷா நல்லா படிக்கிற புள்ளத்தான். ஸ்கூலில் ஒரு கெட்ட பேரோ ஒன்றுமே இல்லை.
ம்ஹும்.
ஆனால் அவக்கு சும்மா விளையாட்டு புத்தி தான்.
ம்ஹும்.
பதினாலு வயசுன ஒசரம், அதை சும்மா விளையாட்டு புத்தி தான் நீக்கி.
ஆஹா. ம் ஓகே. நீங்க இப்ப இதுல நீங்க தான் வந்து சிஜிசி டாக் ஷாப்ல இந்த விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நாங்க வந்து இத செய்தி மூலமா யார் சரி அவங்கள கண்டாங்க அப்படின்னா ஆஹ் நாங்க வந்து அடையாளப்படுத்துற சொல்லி உங்களுடைய மொபைல் நம்பரையும் நாங்க கீழே போடுறோம்.
ஓ ஓ ஆ
ஆஹ் மத்தது வந்து இப்ப நீங்க ஆஹ் இப்ப ஒரு கிழமையாகி அவங்களுக்கு அவங்கள பத்தி எந்த செய்தியும் வரல அப்படின்னு பொழுது இப்ப நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்க?
ஓ அடுத்து தான் இதான் எல்லாமே தான் தேடி கொண்டு தான் இருக்கிறேன். எங்களோட ஆட்கள் வீட்டாட்கள் அப்படி எல்லாம் விசாரித்து கொண்டு தான் தேடி கொண்டு தான் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
இனி போலீஸ் மூலமாக தான் என்ன சார் செய்யணும். அது மினி இன்னும் அவங்க கணக்கு இல்லாத மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
இன்றைக்கும் பேத்து கேட்கவும் என்ன சார் ரெண்டு நாளில் என்ன சார் சொல்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. போகிற போட்டையில் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம். அது கம்பஹா கடுவல பஸ்ல ஏறினது நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஓ ஓ
அந்த பஸ் வந்து எங்க கடைசியா போய் நிக்குது அப்படின்னு தெரியுமா?
ஆ அப்படின்னா கடுவலையில் தான் நிற்கும்.
கடுவலையில தான் நிக்கும்னா கடுவலையில அந்த பஸ் எப்படி லாஸ்ட் ஹோல்ல நிக்கிற மாதிரி இந்த கடைசியில நி நிறுத்துற இடத்துல சரி சிசிடிவி கேமராக்களை கொஞ்சம் செக் பண்ணி பாத்திருந்தா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ ஐத்தான் இன்னும் ஒன்றும் செய்கிறாங்க இல்லை தானே போலீஸில்.
ம் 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 ம்.
ஓ
ஆ இது தொடர்பா செய்தி வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி Facebookலயும் நாங்க பாத்திருந்தோம். ஆனா அத உறுதிப்படுத்தப்படாம எங்களுக்கு எதுவும் சொல்ல இயலாது அப்படின்றதுனாலதான் நாங்க எதுவும் சொல்லல.
ம் ஓ ஓ
சரி, இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த செய்தியை வந்து நாங்க குடுக்குறோம். உங்களுடைய
இருங்க, இந்த எங்களோட ஹஸ்பண்ட் கொஞ்சம் பேசணுமா?
ஆ கொடுங்க. ஆ ஆ சொல்லுங்க.
ஹலோ மேடம், இந்த இது கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பாக கொஞ்சம் செஞ்சு என்ன செய்யணுமா?
சரி, நாங்க இது மூலமா இந்த தகவல்களை வெளியே குடுக்குறோம். உங்களோட மகளோட புகைப்படத்தை அனுப்புங்க, நாங்க அதை போடுறோம் கண்டிப்பா.
ஆ ஆ நாங்கள் மொதல் மொதல் போட்ட ஃபேஸ்புக்கில் போட்ட புகைப்படத்தை நாங்கள் போட்டது.
அதை ஆ சரி சரி சரி.
நாங்கள் இல்லை.
அதை எங்களுக்கு கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா நாங்க அதை போடுறோம்.
ஆ ஆ
கண்டிப்பா அதை யார் அவங்கள யார் சரி கண்டாங்கன்னா உங்களுக்கு தகவலை வந்து தெரியப்படுத்துவாங்க. அஹ் நாங்க அந்த புகைப்படம் வச்சிருக்கோம், ஆனா அதுவா இதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் உறுதிப்படுத்துறதுக்காக நீங்க உங்களுடைய மகளோட புகைப்படத்தை அனுப்பி வைங்க.
ஓகே ஆ
ஆ ஓகே, கவலைப்படாதீங்க, எல்லாம் குயிக்கா நல்லபடியா நடக்கும்.
சரியா.
நாங்க இது தொடர்பாக நாங்க வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறோம். நன்றி.
Okay okay.
Hello.
அவங்களுடைய ஸ்கூல் கிளாஸ்மேட்டு, அவங்களுடைய வகுப்பு தோழர்கள் யார்கிட்ட சரி வி- விசாரிச்சு பாத்தீங்களா?
இல்லை, அவக்கு தெரியும். எங்களோட ஃபோனில் மெட் பண்ணி ரெண்டு மூணு பிள்ளைகள் தான். அவக்கு அப்படின்னு இல்லை, எல்லாம் விசாரித்து பார்த்துட்டோம்.
ம் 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 ம்.
ஓ.
அவங்க போக போறாங்கன்னு கூட கொஞ்சம் கூட டவுட் வராத மாதிரி தான் இருந்திருக்காங்க இல்லையா?
ஓ ஓ அதுவும் ஸ்கூல் பேக் கிளாஸ் பேக்கில் எனக்கு கொடையை தான் போட்டுக்கொண்டு போச்சு.
ம் ம். கையில வேற உடுப்பு ட்ரெஸ் எதுவுமே இல்ல.
இல்லை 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 இல்லை.
சரி, ஓகே, நம்ம பாக்குறோம் அந்த செய்தியை.
ஸோ இதுதான் இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிறுமியோட புகைப்படத்தை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த காணொலியினூடாக நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுடைய குழந்தைகள், சிறுமி, உங்களுடைய உறவினர்கள் யாரை கூட்டிட்டு நீங்கள் வெளியே போனாலோ, தூரத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலோ, இல்லைன்னா ஸ்கூலு, லைப்ரரி, ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போனாலோ தயவு செஞ்சு பத்திரமா பார்த்துக்கோங்க. அந்த தாய் வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. எல்லாரும் என்ன தான் வந்து குத்தம் சொல்கிறாங்க. நான் வந்து மற்ற பிள்ளையை கூட்டிகிட்டு நர்சரிக்கு போயிருந்தேன், அந்த கெப்பில் இவங்க வந்து போயிட்டாங்க, வேற எந்த இதுவும் இல்லை, நல்ல பிள்ளை, வீட்டில் நல்ல சின்ன பிள்ளை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அதுவும் பதினாலு வயது ஒரு சின்ன பிள்ளை அவங்க. அப்போ அவங்க பஸ்ஸில் ஏறி போனதை மட்டும்தான் சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்துருக்காங்க. கடுவலை டு கம்பா பஸ்ஸில் தான் ஏறி போயிருக்காங்க. பட் அங்கே எங்கே போய் இறங்கினாங்க அப்படின்ட்டு கடைசியாக அந்த பஸ் போய் நிற்கிற இடத்துல உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோடனே அவங்க சொன்னாங்க, போலீஸார்கிட்ட நாங்களும் இப்போ ஒன் ஒரு கிழமையாக நாங்களும் அலைஞ்சிட்டு இருக்கோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காணொலியை நான் உங்களுக்கு கொடுக்கறதற்கான காரணம் என்னன்னா, அந்த ஏரியா போலீஸார் யாராச்சும் இருப்பீங்க, அதோட போலீஸாருக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு ஒரு கிழமையாவது, அதாவது எட்டு நாட்கள் தன்னுடைய பெத்த பிள்ளைய வந்து அவங்க காணலன்னு தொலைச்சிட்டு அவங்க ரொம்ப கவலையா வந்து பேசினது மாத்திரம் இல்லாம, மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியே இல்லை, எங்கடா போனாங்க, ஒரு கால் சரி எடுத்து சொல்லலாமே. அப்போ நான் சும்மா கேட்டேன், யாராச்சும் விரும்புறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, விரும்புறாங்க தான், ஆனால் அவங்க விரும்புகிற பையன் வந்து ஊர்ல தான் இருக்காங்க, அவருக்கு இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, ஆனால் இவங்களை தான் காணலை, மகள் எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்படி அவங்க பஸ்ல ஏறி போக மாட்டாங்க, கையில ட்ரெஸ்ஸு கூட கொண்டு போகல, என்ன பண்றதுன்னு தெரியல, படிக்கிற புள்ள, நல்லா இருந்த புள்ள, என்னோட நல்லா வந்துச்சு, வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படி போச்சு என்னன்னு தெரியல, அந்த பிள்ளைய காணலன்னு சொன்னோடனே தன்னுடைய தகப்பனும் வந்து பாருங்க வெளிநாட்டுல இருந்து கூட வந்திருக்காரு, அவ்வளோ எவ்வளோ கவலையா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே எல்லாருக்கும் ஒரு படிப்பினை தான். எப்பயும் அரசியல் சம்பந்தமா பேசுவோம். நான் இந்த காணொலியை வந்து ஆஹ் உங்களுக்கு ரெக்கார்டிங்கோட நான் கொடுக்கறது, மொபைல் அவங்களோட பேசின இதை கூட பதிவு செஞ்சு கொடுத்துருக்கிறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு படிப்பினையா அமையும்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு பசங்க ஸ்கூலுக்கு போறாங்களா, கிளாஸுக்கு போறாங்களா, எத்தனை மணிக்கு வர்றாங்க, எங்க போறாங்க, டியூஷனுக்கு போய் எத்தனை மணிக்கு டியூஷன் முடிச்சுட்டு வர்றாங்க, ஸ்போர்ட்ஸ் போறாங்களா, இல்லைன்னா ஏதாச்சும் ட்ரைனிங்க்கு போறாங்களா, எங்க போனாலும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை தொலைச்சிட்டு ரொம்ப கஷ்டமா ரொம்ப கவலையா வந்து பேசுறாங்க.
அஹ் தயவு செஞ்சு யாராச்சும் கண்டீங்கன்னா, அதாவது இந்த கலனியோ இல்லைன்னா கொழும்பு பகுதி, கம்பஹா பகுதி, கடுவலை பகுதி, மல்வான பகுதி எங்கேயாச்சும் அந்த பிள்ளையை கண்டீங்கன்னா, எனக்கு கையில் மொபைல் கூட இல்லை, யாராச்சும் தகவல் சொல்லுங்கள். கீழே நான் நம்பர் வந்து கொடுக்குறேன். அதோட தயவு செஞ்சு அஹ் கண்டிங்கன்னா சொல்லிருங்க, சொல்லாமல் இருந்துடாதீங்க. யார் யாருன்னு தெரியாது. இந்த காணொளி மூலமாக அவங்களுடைய பிள்ளை வந்து குயிக்காக அவங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத நாங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே போடுறேன். கண்டா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க. அஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.